அந்த ரெண்டு குட்டி பிடிச்சிட்டு போனான்ல பட்டு புட்டு, அவன் கூட பிறந்தது ரெண்டு பாம்பு அடித்து கீழே போட்டுருக்காங்க. அந்த பாம்பை சாப்பிட்டு இருக்குதுங்க. இது அந்த மின்மயானம் போகிற வழி, அந்த நகராட்சி கார்ப்பரேஷன் கக்கஸுக்கு பேக் சைடில் ஒரு தம்பி வந்தாப்புல, அந்த தம்பி பிடிச்சி தர சொல்லி நின்றுருக்கிறேன். அந்த தம்பி பிடிச்சி தரேன்ட்டு தொலாவிட்டுருக்குறாப்புல. இந்தா தங்கம், இந்தா.
வா.
இது வேறு ஏதோ புதுசாக இருக்குது. இந்தா பிடி தம்பி, ஒன்றும் பண்ணாது தங்கம், பிடி தங்கம், ஒன்றும் பண்ணாது தங்கம். அது பாவம். அங்கே பாரு எத்தனை இருக்குன்னு, அங்கே பாரு. அவங்க அம்மா இருக்காளா?
ஆமாங்க.
எங்கே இருக்கு?
வா
வா, இந்தா இந்தா.
வா.
ஐயோ பாவம். ஆனால் அப்படியே வந்தது ரெண்டு வேறையா,
அது வேறங்க, அது பெருசாகிடுச்சுங்க.
இது வேறையா இருக்கு.
ஆமாங்க, இது இது கூட்டு வேறங்க. இங்கே ரெண்டு மூணு படுத்துக்கு பாருங்க. வா. ஆமா, இது இருக்குங்க.